எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 735 XTங்க. பவர் ஸ்டேரிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட உங்களுக்கு ஒரு ஆஃப் கேஜிலும் மற்றும் ஹவார்டு ரொட்டவேட்டர் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு இப்போ நம்ம முழுசாக பாருங்கள், அப்புறம் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க வீடியோ பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 735 XT இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. கீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கீர் டைப்புங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி மட்டும் இல்லைங்க, வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 36 பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்ரு ப்ளஸ் ஒரு ஹாஃப் கேஜி வீல் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1100 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சு போய்ட்டு ஓனர் பற்றி உங்களுக்கு 2 ஓனருங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரொட்டவேட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹவார்டு ரொட்டவேட்டருங்க. 36 பிளேடு ரொட்டவேட்டருங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான உங்களுக்கு ஆஃப் கேஜிலும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. இந்த வண்டியோட புக்கு கண்டிஷன் புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,10,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க, செக் பண்ணிட்டு.